புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணை நிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்துள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமார், திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு முதலமைச்சர், துணைநிலை ஆளுநர்கள் பங்கேற்றிருப்பதால் அங்கு பாதுகாப்பு நிலவரங்கள் எவ்வாறு இருக்கிறது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்திருக்கின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்ட திருக்காமீஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு இந்த தேர் திருவிழாவானது கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி தினமும் சாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டமானது இன்று காலை நடைபெற்றது. இந்த தேரோட்ட விழாவில் புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவில் புதுச்சேரி மட்டுமின்றி அருகில் இருக்கக்கூடிய தமிழக பகுதியான கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேரோட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்றால் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மேலும் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் மாடவீதியில் ஆங்காங்கே அன்னதானமும் வழங்கப்பட்டு தற்போது இந்த வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலின் தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
திருத்தேரோட்டம் தொடர்பான காட்சிகளோடு முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜகுமார்.